ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி.
தொல்லை இரும்பிறவிச் சூழும் தளை நீக்கி ஆனந்தமாக்கியதே.
வணக்கம் நண்பர்களே. ஆன்மீகம் ரீதியாக பயணம் கொண்டிருக்கும் மக்களுக்கு இனிமையான இரவு வணக்கங்கள்.
மறுவா கோன்
இதெல்லாம் என்னோட அனுபவங்கள்.
நமச்சிவாய வாழ்க.
ஏன்னா இது இப்போ ஒரு வாரமாக இந்த ஒரு நிகழ்வு.
பொழுதும் நீங்காதான்
நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில் எத்தனையோ மலைகள்லாம் இருக்குது, நான் கேள்விப்பட்டிருக்கோம்,
குருமணி வாழ்க.
எல்லாரும் பார்த்தது.
நின்று
அது இல்லாமல் ஒரு மலை இருக்குது, மந்திர மலை அப்படிங்கிற ஒரு மலை இருக்குது.
வாழ்க. வேகம்
நம்ம இருக்கக்கூடிய திசையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமாக, ஆனால் கடல் தாண்டி இருக்கிறதாக எனக்கு அறிகுறி தெரிஞ்சு. இதெல்லாம் வந்து எனக்கு தென்பட்டது.
தன் பூங்கழல்கள்
ஏன்னா அதில் வந்து மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெயர்ந்து வடக்கு திசை நோக்கி வந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா தாய்லாந்து உள்ள நபர்கள் மாதிரி பழைய நபர்கள் மூஞ்சி பாவனைகள்லாம் இருக்காங்க. நம்ம தமிழர்கள் ஆனால் வந்து அந்த மாதிரி ஒரு முகத்தோற்றத்தோட இருக்கிறாங்க, தமிழர் இருக்காங்க. அது மாதிரி வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய வீடு
சேவடி
வீடு இருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வீடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கூரை மேய்ஞ்சிருக்கு. கூரை எப்படின்னா பனை ஓலை, நொங்கு இருக்குல்ல, அந்த பனை ஓலை, கூந்த ஓலை, இந்த ஓலைகளால் அவங்க அந்த குடிசையை கட்டிக்கிட்டு வீடாக கட்டிக்கிட்டு அப்படியே வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அப்போ அவங்க சில கேள்விகள்லாம் கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், எனக்கு மேலே ஒரு அதிர்வுலாம் மேலே சிலுக்கிற மாதிரி வருது. அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன்.
புராணம் தன்னை
அதனால் இருக்கும்போது நீங்கள்லாம் எங்கேருந்து வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது தெரியலை அப்படிங்கிறாங்க.
கண்ணுதலான்
அப்போ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் எல்லாம் இருந்து இருந்து வரக்கூடிய நபர் பார்த்தீங்கன்னா மந்திரமலை அப்படிங்கிற இடத்துலேருந்து நீங்கள் இடம்பெயர்ந்து இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுவது.
எண்ணுதற்கு
அந்த பெரியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம், இது எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி, இல்லை அந்த காலத்தில் நீங்கள்லாம் அந்த இடத்துல இருந்து இடம் பெயர்ந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அந்த மந்திர மலைங்கிறது நம்ம இலங்கை பக்கமாக அப்படிங்கிறது தெரியலை எனக்கு. அது மாதிரி அந்த இலங்கை பக்கமாக நிறைய மலைகள் இருக்குது. அந்த வட திசை பக்கத்து நிறைய மலை இருக்குது. அது மாதிரி கிழக்கிட்டு மலை இருக்குது, மேற்கிட்டு மலை இருக்குது, தெற்கிட்டு மலைகள்லாம் ஒரு மலைகள்லாம் இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து அந்த மலை வந்து ஊசி ஊசியாக இருக்குது.
ஊசி இரட்டை மலசையாக அது எப்படி இரட்டை கூரை மாதிரி எப்படி இருக்கோ அதே மாதிரி விட்டு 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 ஊசியாக போகுது அந்த மலை வண்டி. அந்த மலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப செழிச்சில்பமாக இருக்குது, பசுமையாக இருக்குது அந்த மலையெல்லாம். அதுக்கு வடக்கு பக்கமாக அந்த மலை ஒட்டி ஒரு நீர் ஓடை ஒன்று, ஒரு ஆறு மாதிரி சின்ன ஆறாக ஒன்றும் நீர் கிடக்குது. அதுக்கு வடக்கு பக்கம் வந்தீங்கன்னா அது ஒரு காடாக இருக்குது. அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மணல் திட்டு மாதிரி இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளை மணல், இங்கிட்டு செவல் மணல். அப்போ அந்த பழங்குடியினரெல்லாம் அந்த இடத்துல தான் வாழ்ந்துருக்காங்க. அந்த இடத்துல இப்போ எதுவுமே கிடையாது, ஒரு திட்டு மாதிரி தான் இருக்குது. அந்த பழங்குடியினரெல்லாம் அங்கே இருந்துட்டு அங்கே போயிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மலை இருக்குது, மந்திர மலைங்கிறது ஒரு மலை இருக்குது. நிறைய பாடல்கள்லாம், சில பாடல்கள்லாம் அது வந்திருக்கு. மந்திர மலைங்கிறது ஒரு பாடல்லாம் வந்திருக்கு. இது எனக்கு இப்போ தான் தெரியும். இந்த ஒரு வாரத்தில் ஒரு நண்பர்கள்ட்ட கேட்கும்போது அந்த மாதிரி ஒரு பாடல்லாம் இந்த மாதிரி வந்திருக்கு, இருக்கலாம் அப்படிங்கிறது. எனக்கு இதெல்லாம் ஞாபகத்தில் அந்த மாதிரி மெமரியில் அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது, மந்திர மலைங்கிற. அப்போ அதுக்கு பிறகு தான் எனக்கு தெரியும், சரி ஏதோ ஒரு மந்திர மலை அப்படிங்கிற இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும். இது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளாக எனக்கு ஒவ்வொரு விஷயங்களாக வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. குடும்ப திருநாளாக அப்படியே எல்லாத்தையும் தவிர்த்து விட்டுட்டேன். இப்போ போயிட்டுருக்கு. இந்த கடவுள் என்ன சொல்ல வராரு, என்ன இதுன்னு தெரியல, நம்மளால் என்ன இருக்குது அப்படின்னு தெரியலை இந்த உலகத்தில். அது மாதிரி எனக்கு நிறைய அமோனிஷம் என்னோட பிரிவுகள்லாம் அடுத்தடுத்த பிரிவுகள்லாம் என்னென்னலாம் எனக்கு வந்துட்டு போகுது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் போகிறேன். எல்லாம் நம்மளோட மூளையோட அதிர்வு தான் எல்லாம் இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம அந்த பயிற்சியை ஒழுங்காக நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த உலகத்தில் இங்கே ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு அங்கே என்ன நடக்குதோட உட்பட தெரியலாம். அது மாதிரி ஃபோன் மூலியமாக ஒரு நபருக்கு எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் சரி ஃபோன் பண்ணி அங்கே என்ன விஷயம் இருக்குது, என்ன நடக்குது, இங்கேருந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்குது. அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்குது. இந்த கமெண்டில் பாருங்கள், நிறைய நபர் பார்ப்பீங்க. என்னோட சக்தி வாய்ந்த மனிதர்கள்லாம் நிறையா இருக்குது, நிறையா இருக்கிறீங்களா, அவங்கெல்லாம் பார்ப்பீங்க. இது நம்மோட ஆற்றலை இன்னொரு உடம்புக்கு நம்ம வந்து புரோதி பண்ணலாமா? இந்த விஷயத்தை நம்ம அந்த நம்மளோட உடம்புல இருந்து உள்ளதை இன்னொரு உடம்புக்கு நம்ம செலுத்தலாமா? அது மாதிரி அணுவை செலுத்தலாமா அப்படிங்கிற எனக்கு கேள்வி. அது எந்த அளவுக்கு சாத்தியமோ? நிறைய சித்தர்கள் ஞானிகள் எல்லாமே பண்ணலாம், நம்ம சாதாரண ஒரு மனிதர்கள் எல்லாம் பண்ண முடியுமாங்கிறது தெரியல.
அதை எப்படின்னு கமெண்டில் தெரியப்படுத்துங்க.
இன்பமும் துன்பமும் எல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாயல்லையுமா சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னையாட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோ.
நானும் வெயிட் பண்ணி பார்க்குறேன். ஓகே, இந்த வீடியோ பார்த்த அனைத்து மக்களுக்கு அனைவருக்கும் கோடான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நிறையா அமானுஷ்யம்லாம் நிறைய கோயில்கள்லாம் இருக்குது. நான் போயிட்டு போயிட்டு பார்க்கும்போது அங்கே என்னென்ன நடக்குது அப்படின்னா அவ்வளோ விஷயங்கள்லாம் அற்புதமாக தெளிவாக கேட்குது. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். ரொம்ப நன்றி, வணக்கம்.